வணக்கம் நண்பர்களே. வாஸ்து தெய்வத்தை திருப்திப்படுத்துவதற்கு வெறும் வாஸ்து சாஸ்திரத்தின் எண்களை பின்பற்றுவது மட்டும் போதுமானது அல்ல. மற்றவர்களுக்கு உதவுவது, தானம் செய்வது மற்றும் கால்நடைகளுக்கு உணவு அளிப்பது போன்ற செயல்களை வாழ்நாளின் முழுக்க செய்ய வேண்டும். இதுவே வாஸ்து தெய்வத்தை உண்மையாக திருப்திப்படுத்தும். வெறும் எண்களை மட்டும் பின்பற்றுவது போதாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி விலங்குகளுக்கு தீனி போடுவது மிகவும் புனிதமான செயலாக கருதப்படுகிறது. இதனால் பல கிரகங்கள் திருப்தி அடையும் என்று நம்பப்படுகிறது. சந்திரன் சந்திரன் மனதிற்கு குளிர்ச்சி தரும் கிரகம். விலங்குகளுக்கு தீனி போடுவது மனதிற்கு அமைதியையும் அருளையும் தரும். இதனால் சந்திரன் மகிழ்ச்சியடையும் என்று நம்பப்படுகிறது. குரு குரு பக்தி, அருள், தர்மம் ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். விலங்குகளுக்கு தீனி போடுவது தர்மமான செயல். இதனால் குரு பகவான் மகிழ்ச்சியடையும் என்று நம்பப்படுகிறது. சனி சனி தர்மம், நீதி, சேவை ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். விலங்குகளுக்கு தீனி போடுவது பிற உயிரினங்களுக்கு சேவை செய்யும் செயல். இதனால் சனி பகவான் மகிழ்ச்சியடையும் என்று நம்பப்படுகிறது. சுக்கிரன் சுக்கிரன் அன்பு, பாசம், அழகு ஆகியவற்றை குறிக்கும் கிரகம். விலங்குகளுக்கு தீனி போடுவது தாய்மையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதனால் சுக்கிரன் மகிழ்ச்சியடையும் என்று நம்பப்படுகிறது. லக்ஷ்மி லக்ஷ்மி செல்வம், வளமை, அதிர்ஷ்டம் ஆகியவற்றை குறிக்கும் தெய்வம். விலங்குகளுக்கு தீனி போடுவது பிற உயிரினங்களுக்கு உதவியாக இருப்பதால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பிரம்மா பிரம்மா படைப்பின் தலைவன். படைத்தல் என்பது ஒரு புனிதமான செயல். விலங்குகளுக்கு தீனி போடுவதன் மூலம் நாம் பிற உயிரினங்களுக்கு உதவி செய்கிறோம். இதனால் பிரம்மாவின் அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி விலங்குகளுக்கு தீனி போடுவது மிகவும் புனிதமான செயலாக கருதப்படுகிறது. இதனால் பல கிரகங்கள் மற்றும் தெய்வங்கள் திருப்தி அடையும் என்று நம்பப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு உதவியிருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.